இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே நட்சத்திர வரிசைகளில் மக நட்சத்திரம் என்ற நட்சத்திரத்தை பற்றி உங்களுக்கு அதனுடைய தனித்தன்மை, அதனுடைய சிறப்புகள், தசாவுடைய காலங்கள் பற்றி சொல்ல இருக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அதுவும் மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். மக நட்சத்திரம் இது நட்சத்திர வரிசைகளில் 10வது நட்சத்திரம். இது கேது பகவானுடைய ஆதிக்கத்தை பெற்ற நட்சத்திரம். மகம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம். அப்போ இவங்ககிட்ட இயற்கையிலேயே கேதுவுடைய ஞானம், அறிவு இதெல்லாம் இருக்கும். இறை நம்பிக்கை, தெய்வ சிந்தனை, கேது என்றாலே ஞானகாரகன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அதெல்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அதேமாதிரி வாழ்க்கையில் கொஞ்சம் கஷ்டங்களும் இவர்களுக்கு இருக்கும். இந்த கேதுவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தாலும், இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி கேதுவாக இருந்தாலும் இந்த ராசி அதிபதி சூரியனாக வர்றாருங்க. அப்போ சூரியனுடைய குணங்களும் இவர்கிட்ட இருக்கும். எப்பவுமே ஒரு வேகம், அது சிம்ம ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசியில் பிறந்தவர்கள். அப்போ இவங்ககிட்ட வந்து நிறைய ஒரு ஆளுமை இருக்கும். சூரியனுடைய அந்த ஆளுமை, எதையும் வந்து செய்து முடிப்பார்கள். நிறைய பிடிவாத குணங்கள் இவங்ககிட்ட இயற்கையிலே இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க. டக்குன்னு கோவப்பட்டுருவாங்க எல்லாத்துக்குமே. அந்த மாதிரி இவர்கள் வந்து எந்த இடத்துல இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் எந்த இடத்துல போய் 100 பேர் இருந்தாலும் அங்கே இவங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைச்சிரும். அப்படி வந்து இவர்களுக்கு ஒரு ஆளுமை உண்டு. எல்லா இடத்துலையும் இவங்க தான் முன்னாடி நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நட்சத்திரம். அதே மாதிரி ஒரு பழமொழி உண்டு, மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆளுவார் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அது பெண்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். மகத்தில் பிறந்தவள் ஜெகத்தை ஆளுவார். அப்போ இது வந்து நல்ல ஒரு தலைமை பொறுப்புக்கு போகக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் மிக இல்லை. இந்த மகம் 4 பாதங்களும் சிம்மராசியிலே வருவதால், அப்போ சிம்மராசிக்குரிய நட்சத்திரம் என்பதால் இவங்ககிட்ட சூரியனுடைய குணங்கள் இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சூரியனுடைய ஆதிக்கம் இவர்கிட்ட இருக்குன்னா எல்லா ஒரு வேகம் இருக்கும் வாழ்க்கையில் வந்து எதையுமே ஒரு உத்வேகத்தோடு செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி தலைமை பண்பு, தலைமை பொறுப்பு, வாழ்க்கையில் சாதனை செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கெல்லாம் உண்டு. ஆனாலும் இளமையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு 35 வயது, 36 வயது வரைக்கும் இவர்களுக்கு வாழ்க்கையில் பெரிய ஒரு போராட்டம், சோதனை உண்டு. 35 வயசுக்கு மேலே தான் வாழ்க்கையில் நிறைய சாதிக்கிறாங்க இந்த மகத்தில் பிறந்தவர்கள். அப்போ அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 80 வயசு வரைக்கும் இவர்களுக்கு வாழ்க்கை, 70 வயசு வரைக்கும் மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு அவர்கள் தன்னிலைய ஒரு நல்ல ஒரு நிறைவு அடைகிறாங்க. வாழ்க்கையில் ஒரு பெரிய உயர்வை அடைகிறாங்க. இது நிதர்சனமாக அனுபவத்தில் பார்க்கக்கூடிய உண்மை.
அதே மாதிரி கல்வியில் தெய்வ நம்பிக்கை நிறைய உண்டு, ஆச்சார அனுஷ்டானங்கள் உண்டு, அரசியல் பொறுப்புகள், அரசியலில் பெரிய பதவி வைக்கிறது, தலைமை பொறுப்பு, இதெல்லாம் இவர்களுக்கு தேடி வருதுங்க அந்த மகத்தில் பிறந்தவர்களுக்கு. அதெல்லாம் இவங்க நல்லா பயன்படுத்துகிறப்ப வாழ்க்கையில் பெரிய உயர்வுகள் கிடைக்கும். அதே மாதிரி இது கேதுவுடைய நட்சத்திரங்களால இயக்கம், கட்சி, தலைமை இதை சார்ந்து இவர்களுடைய ஆன்மீக இயக்கத்தில் நிறைய பற்றுதலோடு இருக்காங்க. ஒரு அறக்கட்டளை, ஒரு அந்த மாதிரி ஆன்மீக உள்ள ஒரு நிறுவனங்களை நடத்துறது, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்குது. அதில் நிறைய பேர் இருக்காங்க. இவர்களுக்கு அபார ஞாபக திறமை உண்டு. தனக்கு உதவி செய்தவர்களை வந்து ஆயுள் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதே போல் யாராவது தனக்கு கெடுதல் பண்ணியிருக்காங்க, துன்பம் விளைவிச்சிருக்காங்க அப்படின்னா அவர்களை பழிவாங்க விட மாட்டாங்க. அது எவ்வளவு வருஷம் ஆனாலும் அதை மனதில் வைத்திருந்து அவர்களை பழி தீர்த்துக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட நட்சத்திரம் இந்த Magan Natchathiram. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து நிறைய மனநோய்க்கு பாதிப்பாகிறாங்க. பிற்காலத்தில் வந்து நிறைய மன அழுத்தம் இவங்களுக்கு வந்துடுது. அதே மாதிரி இந்த நட்சத்திரத்துக்கு ட்வின்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. இரட்டை பிறவிகள் இதில் நிறைய இருக்காங்க. இல்லாட்டி இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவங்க வீட்டில் எப்படியாவது ஒரு ட்வின்ஸ் அவங்க வம்சாவளியில் இருக்கிறாங்க. இதை அனுபவத்தில் பார்க்குறோம். நிறைய வறுமையில் இருப்பாங்க. ஆனால் ஒரு பெண் குழந்தை மகத்தில் பிறந்துட்டா அந்த குடும்பத்திற்கு பெரிய வளர்ச்சியை அது கொடுக்கும். ஆனாலும் அந்த குழந்தை வளர வளர தான் அந்த வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தை, பெண் குழந்தை வந்து கரெக்டாக மக நட்சத்திரத்தில் ருதுவாயிட்டா அந்த ருதுவான காலத்துலேருந்து அந்த குடும்பத்திற்கு நல்ல வளர்ச்சி உண்டு. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து தாயாருடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய தாயாருடைய ஆதிக்கம் அந்த குடும்பத்தில் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து பிற்பகுதியில் நிறைய திட்டங்கள் போட்டு நல்லா ஜெயிப்பாங்க. சிறு வயதில் வறுமை தான், அதில் இருந்துட்டாலும் கூட பெரிய ஒரு 25 வயது 30 வயதில் நிறைய திட்டங்களை போட்டு வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளை அடைவார்கள் இந்த மகத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி இவர்களுக்கு வீசிங் ப்ராப்ளம், அதாவது இவங்களுக்கோ இவங்க குடும்பத்திலேயோ வீசிங் ப்ராப்ளம் உள்ள நபர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் மக நட்சத்திரத்தினுடைய ஒரு குணாதிசயங்கள், ஒரு தனித்தன்மைகள், நட்சத்திர சித்தாந்தத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள். இது எல்லாருக்கும் அப்படியே இருக்குமானா ஒரு சிலருக்கு இருக்கும், ஒரு சிலருக்கு இல்லாமல் இருக்கும். அவரவர் சுய ஜாதகத்தில் லக்னாதிபதியுடைய அடிப்படையில் இது பலன்கள் கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்கும். ஆனாலும் ஒரு 70-80% நிச்சயமாக நான் சொன்ன இந்த குணாதிசயங்கள் நிச்சயமாக மகத்திற்கு உண்டு. அதே போல் இந்த மக நட்சத்திரம் வந்து சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம், சந்திரனுடைய சாபத்தை பெற்ற நட்சத்திரம், மரபணு ஜோதிடம் டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில். அப்போ சந்திரனுடைய சாபம் பெற்றதுனால் இவர்களுக்கு வந்து மன அழுத்தம், டிப்ரெஷன், ஒரு மன இறுக்கம் வாழ்க்கையில் எப்பவுமே இருக்கும். நிறைய அந்த பிடிவாத குணங்கள் இருக்கும். அவசரப்பட்டு எல்லா முடிவுகளும் எடுத்து வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. அதே போல் ஒரு பின் யோசனை அப்படின்னு ஒரு யோசனை எதையும் யோசிக்க மாட்டாங்க. தாயார் பிரச்சனை, தாயார் வழி பிரச்சனை, தாயார்னால இவர்களுக்கு நிம்மதி கிடைக்காம போகிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி சந்திரனுடைய காரத்துவம் சொல்லக்கூடிய நீரினால் பிரச்சனை, நீரினால் கண்டங்கள் நிறைய பேர்த்துக்கு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி வீசிங் ப்ராப்ளம், மனம், சந்திரனுடைய ஆற்றல் வந்து உடல், மனம், புத்தி, சந்திரன் அந்த காரகத்துவங்கள் உடல், மனம், புத்தி காரகம். இப்போ இது சார்ந்த பிரச்சனைகளை இவர்கள் இந்த சந்திரனுடைய கர்மப்பதிவு இவர்களை அனுபவிக்க வைக்குது.
அப்போ இதுலேருந்து இவங்க மீண்டு வரணும் அப்படின்னா, இந்த கர்மாவை தீர்த்துக்கணும் அப்படின்னா தாயார்களுக்கு நிறைய உதவி செய்யணும், தாயாரை நல்லா கவனிச்சுக்கணும். அதே மாதிரி பௌர்ணமி காலங்களில் சந்திரனுடைய ஒளியை நிறைய இவங்க வாங்கக்கூடிய வழிபாடு, அந்த சந்திர வழிபாடு செய்கிறது, மூன்றாம் முறை சந்திரனை தரிசனம் பார்க்கறது, பௌர்ணமி காலங்களில் அம்பாள் வழிபாடுகள் நிறைய செய்கிறது, நிறைய பச்சரிசி தானங்கள் கொடுப்பது, அன்னதானம் நிறைய பண்ணுவது, அதேமாதிரி நீரை புனிதமாக நினைக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு அந்த சந்திரனுடைய சாப கர்ம பதிவுகளை நீக்கி இந்த பிறவியை நல்ல பிறவியாக மாற்றும். இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து ராட்சச கணத்தை சேர்ந்தவர்கள். அப்போ வந்து கணம் அப்படிங்கிற விஷயத்தில் இவங்க ராட்சச கணம்ங்கிறப்ப ஒரு ரஜோகுணம், ஒரு அந்த ஒரு ஆளுமை திறன், பிடிவாதங்கள் இதெல்லாம் இவங்ககிட்ட இருக்கும். அப்போ இவர்களுக்கு வந்து மன வாழ்க்கை துணையாக ராட்சச கணம் உள்ள வாழ்க்கை துணை கிடைக்கும்போது வாழ்க்கை நல்ல சுமூத்தாக போயிடும். அப்படி இல்லாத பட்சத்தில் மனித கணம் கிடைச்சா ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. தேவகண நட்சத்திரங்கள் இவர்களுக்கு ஒத்து போவதில்லை. அதே மாதிரி இவர்களுடைய பச்சி வந்து ஆண் கழுகு. அப்போ கழுகு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணுறது, கழுகு சிம்பலை கூட வச்சுக்கிறது நல்ல வெற்றிகளை அடைய முடியும். அதே மாதிரி இவர்களுக்கு வந்து இவருடைய மிருகம் வந்து ஆண் எலி. அப்போ எலி அப்படிங்கிற அந்த மிருகத்தையுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவர்கள் வந்து அந்த எலிகளுக்கு உணவு போடுவது, குறிப்பாக அந்த விநாயகருடைய அந்த வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வழிபாடுகள் செய்வது, இதெல்லாம் இவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் உயர்வை கொடுக்குதுங்க. அதே மாதிரி இவர்களுக்கு உண்டான விருட்சம் ஆலமரம். அப்போ இவர்கள் வந்து ஆலமரத்திற்கு தினமும் முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு வர்றது அவருடைய கர்ம பதிவுகள் நிறைய குறையும். முடிஞ்சால் ஒரு பொது இடத்துல ஒரு ஆலமரத்தை நட்டு வச்சு வளர்க்கலாம். இல்லை ஆலமரம் இருக்கிற இடத்துல போய் கொஞ்ச நேரம் நின்று இருந்து வைப்ரேஷன் வாங்கிட்டு தொட்டு வணங்கிட்டு அந்த ஆலமரத்துக்கு கொஞ்சம் தண்ணி இவங்க டெய்லி இப்படி ஊற்றிட்டு வரப்ப இவங்களுடைய கர்மா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பூர்வ ஜென்ம கர்மா குறையிறப்ப விருட்ச சாஸ்திரம் கர்மாவை முழுசாக வாங்கிக்கிறோம். அப்போ இவங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் இந்த பிறவியில் கிடைக்கும். இந்த அனுபவத்தில் பார்க்கலாம். இந்த வழிபாடுகளை நல்லா செய்யுங்க. இந்த நட்சத்திர சித்தாந்தத்தை நிறைய வாழ்க்கையில் பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். எப்பவுமே ஒரு நட்சத்திரம் வந்து ஒரு பிறந்த நட்சத்திரம் வந்து நல்ல வேலை செய்யும். அதை வந்து நட்சத்திர சித்தாந்தத்தை நிறைய பேர் வந்து எடுத்து செய்கிறதில்லை. அதை செய்கிறப்ப அது மிகப்பெரிய வளர்ச்சி அவங்களுக்கு கொடுத்துட்டு போகும். இவர்களுக்கு உண்டான அதிதேவதை சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய வழிபாடுகள் இவர்கள் செய்யும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை அடைகிறாங்க. மகத்தில் பிறந்தவர்களுக்கு அதிதேவதையாக சுக்கிரன் வந்தால் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரைகளில் சுக்கிரனுடைய காயத்ரி மந்திரங்கள் நிறைய படிப்பது. ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே தனுர் ஹஸ்தாய தீமகி தன்னோ சுக்கிர பிரஜோதயா. இந்த சுக்கிர காயத்ரி மந்திரங்களை நிறைய இவங்க படிக்கிறதும், சுக்கிர வழிபாடுகளை நிறைய செய்வதும், அதே போல் சுக்கிரனுடைய அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடுகளை நிறைய செய்வதும் வாழ்க்கையில் பெரிய உயர்வுகளை இவர்களுக்கு கொடுக்குது. நல்ல பொருளாதார வளர்ச்சி அடைகிறாங்க.
அதே போல் இவர்கள் வந்து இந்த மகத்தில் பிறந்தவர்களுக்கு 2வது நட்சத்திரம், 4வது நட்சத்திரம், 6வது நட்சத்திரம் சொல்லக்கூடிய 3 நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே நல்ல உயர்வை கொடுக்கும். எல்லா நட்சத்திரத்திற்கும் 2, 4, 6 இந்த 3 நட்சத்திரங்கள் நல்ல தாரபலம் உள்ள நட்சத்திரங்களாக பலனை கொடுக்கும். அப்போ மகத்திற்கு 2வது நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துட்டா பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் இவர்களுக்கு வந்து வாழ்க்கையில் எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் நல்ல வெற்றியை கொடுக்கும். எதை செய்தாலும் பூரத்தில் செய்வது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். அப்போ பூர நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம். அப்போ இவர்கள் சுக்கிரனுடைய 3 நட்சத்திரங்கள் பரணி, பூரம், பூராடம் இந்த 3 நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே பயன்படுத்துவது சம்பத்து தாரையாக இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கும். அடுத்து 4வது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரம் வாழ்க்கையில் இவர்களுக்கு சாதகத்தாரையாக வாழ்க்கையில் பெரிய வெற்றியை கொடுக்கும். இந்த அஸ்தத்தில் எதை செய்தாலும் இவர்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வெற்றிகள் உண்டு. அப்போ இவருடைய சந்திரனுடைய நட்சத்திரம் சொல்லக்கூடிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த 3 நட்சத்திரங்களை வாழ்க்கையில் நிறைய பயன்படுத்துவது மிகப்பெரிய வளர்ச்சிக்குண்டான வழிமுறை இவர்களுக்கு கொடுத்து செல்லும். அடுத்து இவருடைய 6வது நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். இந்த சுவாதி நட்சத்திரம் என்பது இவர்களுக்கு அனுகூல தாரையாக எந்த காரியத்தை செய்தாலும் நல்ல அனுகூலத்தை கொடுக்கும். ஒரு இறை வழிபாடு, ஒரு தேவாலயங்களுக்கு செல்வது, இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து போய் இறை வழிபாடுகள் செய்வது, இவர்களுடைய குலதெய்வத்தை வணங்குவது, அந்த தெய்வத்துடைய அனுகிரகத்தை முழுமையாக வாங்கி கொடுக்கும். அப்போ இந்த சுவாதி வந்து நல்ல ஒரு அனுகூலத்தாரையாக வெற்றியை கொடுக்கும். இது ராகுடைய நட்சத்திரம் என்பதனால ராகுடைய 3 நட்சத்திரங்கள் திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களும் இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்போதுமே நல்ல வெற்றியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி இவர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரங்கள், ராகுடைய நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் நல்ல தாராபலம் உள்ள நட்சத்திரங்களாக வாழ்க்கையில் உயர்வை கொடுக்குது. ஸோ இதை இவங்க நிறைய பயன்படுத்துறது வெற்றியை கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த மக நட்சத்திரத்திற்கு தசா புத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படிப்பட்ட இந்த மக நட்சத்திரத்துக்கு தசா காலங்கள் அப்படின்னு எடுத்துட்டா மகம் கேதுடைய நட்சத்திரம் என்பதால் முதல் தசை கேது தசையாக வரும். இவர்கள் கேது தசையில் பிறப்பார்கள். 7 ஆண்டுகள் கேது திசை நடக்கும். எல்லாத்துக்கும் 7 வருஷம் இருக்குமானா இருக்காது. 5 வருஷம், 3 வருஷம், 2 வருஷம், 4 வருஷம் இப்படி கேது திசை நட்சத்திர பாதகங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த திசை முதல் இருப்பு இருக்கும். ஆனால் 7 ஆண்டு நடக்கக்கூடிய திசை. அப்போ ஆரம்பத்தில் கேது திசையில் பிறக்கனால இவர்கள் குடும்பத்தில் நிறைய வறுமை இருக்கும், நிறைய கஷ்டங்களை அனுபவிப்பார்கள். நிறைய அந்த கேதுக்குண்டான அந்த திசை குழந்தை பிறந்த உடனே அந்த குடும்பத்திற்கு நிறைய ஒரு சோதனைகளை கொடுக்குது. இந்த குழந்தைகள் வளர்றதே ஒரு கஷ்டத்தில் தான் வளர்றாங்க. இது அனுபவத்தில் பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கேது திசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய திசை இவர்களுக்கு சுக்கிர திசை. சுக்கிர திசை வாழ்க்கையில் 20 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. பொதுவாக வந்து இளமையில் சுக்கிர திசை வருது. இப்போ ஒரு கேது திசை ஒரு வயசுல முடியுது, 2 வயசுல முடியுதுன்னு வைங்க. இளமையில் இப்போ 2 வயசுல சுக்கிர திசை தொடங்குதுன்னா குட்டி சுக்கிரன் குடும்பத்திற்கு ஆகாது அப்படின்னு ஒரு பழமொழி நம்ம ஜோதிடத்தில் உண்டு. குட்டி சுக்கிரன் குடிகெடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குட்டி சுக்கிர திசை இளமையில் வர்றதுனால அந்த திசை பெரிய யோகங்களை செய்யாமல் இந்த குழந்தைகளுக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்காமல் வாழ்க்கையில் ஒரு தவறான வழிக்கு போக வைக்குது. நிறைய குழந்தைகள் கல்வியில் முழுமையடையாமல் போயிடுறாங்க, கல்வியை தொடர முடியாமல் போயிடுறாங்க. அதே மாதிரி அந்த குடும்பத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி தகப்பனுக்கு வந்து நிறைய முன்னேற்றங்கள் தடையாகுது. ஸோ இந்த மாதிரி இளமையில் சுக்கிர திசை வரும் அமைப்புள்ள ஜாதகங்கள் இவர்களுக்கு இருக்கிறதுனால குட்டி சுக்கிரன் பெரிய வளர்ச்சி கொடுப்பதில்லை. அப்போ இந்த குழந்தைகளை நல்லா கவனிக்கணும். நல்ல பேரண்ட்ஸ் வந்து நல்லா கவனித்து இவருடைய பழக்க வழக்கங்கள், இவருடைய விஷயங்களை வந்து நல்லா ஃபாலோ பண்ணி ஒரு நல்ல ஒரு கொண்டு போகிறப்ப, நல்ல சின்ன வயசுலேருந்தே இறை ஞானம், இறை அனுபவத்தை கற்றுக் கொடுத்து இறை வழிபாடுகளை சொல்லிக் கொடுத்து போகிறப்ப அந்த திசைகளானது இவர்களுக்கு பெரிய ஒரு கெடுபலன் செய்யாமல், நிறைய சுக்கிர திசை வந்து 20 வயது, 21 வயது வரைக்கும், 22 வயசு, 25 வயசு வரைக்கும் இருக்கும் ஒரு சிலருக்குலாம். இப்போ டீனேஜில் வந்து நிறைய பேர் லவ் பண்ணிடுறாங்க, காதலில் போய் விழுந்து வாழ்க்கையை நிறைய பேர் ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிடுறாங்க. பெண் குழந்தைகளாக இருந்தால் வாழ்க்கையை வந்து அவர்கள் இழந்துடுறாங்க. அதே மாதிரி ஆண்கள் சுக்கிர திசையில் இருக்கிறப்ப நிறைய பெண்கள் விஷயத்தில் போய் மாட்டிடுறாங்க, காதலில் போய் மாட்டி பெண்கள் தவறான பெண்கள்கிட்ட போய் சிக்கிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இந்த சுக்கிரன் வந்து ஜாதகத்தில் வந்து இந்த மகத்திற்கு வந்து இளமையின் நன்மை பெருசாக செய்வதில்லை. ஆனால் எதேச்சையாக ஒரு சில ஜாதகங்களுக்கு சுக்கிரன் வந்து அந்த லக்னத்துக்கு சுபராக இருந்து சில நன்மைகளை செய்ய அமைப்பு இருந்தால் அது பெரிய அதிர்ஷ்டம்தான். ஆனாலும் குட்டி சுக்கிரன் பெரும்பாலும் அந்த குழந்தைகளுக்கும் அந்த குடும்பத்திற்கும் பெரிய வளர்ச்சியை நன்மையை செய்வதில்லை. ஸோ இதை கரெக்டாக பார்த்து சுக்கிரனுடைய அமைப்புகள், அதுக்குண்டான இறை வழிபாடுகள், நல்ல ஒரு ஞானம் சிந்தனைகளை இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறப்ப நல்ல வளர்ச்சி அடையலாம். அடுத்து சூரிய திசை 6 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. சூரிய திசை என்பது ஒரு 22 வயசுல 25 வயசுல அப்படி வரும். 31 வயது 32 வயசு அப்படி வரைக்கும் இருக்கும். சூரிய திசை என்பதும் கூட இந்த ஜாதகத்திற்கு ராசி அதிபதி சூரியனாக இருக்கிறதுனால சூரியன் இயற்கை பாவி. ஸோ அந்த காலகட்டத்தில் நிறைய பேர்த்துக்கு மன வாழ்க்கை நிறைய தடுமாற்றத்தை ஏற்படுத்துது. மன வாழ்க்கைக்காக நிறைய லேட் பண்ணக்கூடிய நிலை ஏற்படுது. நிறைய பேருக்கு வந்து அந்த சூரியன் நல்ல பலமாக இருக்கும்போது, லக்ன சுபராக இருக்கும்போது நல்ல உத்தியோக உயர்வு கிடைச்சிருது. நல்ல ஒரு உயர்வான பொசிஷனில் போய் உத்தியோகத்தில் உட்காந்துடுறாங்க. நிறைய பேர் அரசு துறையில் இருக்காங்க. நல்ல ஒரு வாய்ப்புகள் அந்த சூரியன் கொடுத்துறாரு. 6 வருஷத்தில் தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி நிறைய பேர் அடைஞ்சிடுறாங்க. ஒரு 27 வயதுக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு சூரிய திசை ஒரு சிலருக்கு லக்ன சுபராக இருக்கும்போது நன்மை செய்து, ஆனால் ஒரு சிலருக்கு வந்து சூரியன் வந்து நன்மை செய்வதில்லை. காரணம், லக்னத்துக்கு சூரியன் நீச்சமாகவோ அஷ்டமாதிபதியாகவோ ஆறாம் அதிபதியாகவோ வந்துட்டா, இப்போ உதாரணத்துக்கு மகர லக்னம் சூரியன் அஷ்டமாதிபதியாக இருந்து இவர்கள் மகத்தில் சிம்மராசி, மகர லக்னம் சிம்மராசியில் பிறந்திருந்தால் சூரியன் அஷ்டமாதிபதியாக வந்துடுவார். அப்போ அந்த மீன லக்னமாக பிறந்து சூரியன் ஆறாம் அதிபதியாக வந்துட்டாலும் அந்த காலத்தில் சூரியன் வந்து நிறைய ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் கிடைக்க விடாமல் போராட வைக்கிறாரு. அந்த காலத்தில் அப்பாவுக்கு, அதாவது தந்தைக்கு நிறைய பொருளாதார வீழ்ச்சிகள், தந்தைக்கு உடல் ஆரோக்கிய நிம்மதி இதெல்லாம் கெடுது. ஆறாம் அதிபதி திசையாகவோ அஷ்டமாதி திசையாகவோ வரும்போது. அப்போ ஜாதகத்தை ஆய்வு செய்து பார்த்து இந்த சூரிய திசை லக்ன சுபராக இருக்காரா, சூரியன் நீச்சம் அடையாமல் நல்லா இருக்காரான்னு பார்த்து இந்த மாதிரி இந்த வழிபாடுகளை சூரியனுக்கு உண்டான வழிமுறைகளை செய்து நல்ல பலன் அடையலாம். அடுத்து இவர்களுக்கு வந்து சந்திர திசை 10 ஆண்டுகள் நடக்கும்.
இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு 31 வயது 32 வயதில் சூரிய திசை முடியுது அப்படின்னா சந்திர திசை அதுக்கப்புறம் 10 வருஷம் 42 வயது வரைக்கும் சந்திர திசை. சந்திரன் இவர்களுக்கு வந்து ராசிக்கு விரையாதிபதியாக இருக்கிறனால லக்னத்துக்கு சுபராக இருக்கும்போது வாழ்க்கையில் பெரிய 10 வருஷம் நல்ல வளர்ச்சியை கொடுக்குது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு அந்த 10 ஆண்டுகளும் சோதனையாக தான் இருக்குது, அனுபவத்தில் பார்க்குறோம். இவர்களுக்கு பெரும்பாலும் 30 35 வயசுக்கு பிறகு தான் வளர்ச்சியே கிடைக்குதுங்க மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. அப்போ இந்த 10 வருஷம் சந்திர திசை லக்னத்துக்கு மீன லக்னம் பூர்வ புண்ணியாதிபதியாக சந்திரன் இருக்கும்போது நல்ல யோகத்தை செய்கிறாரு. ஒரு கும்பலக்னமாக இருந்து சந்திர திசை வந்துட்டால் 6ஆம் அதிபதியாக சந்திரன் வரும்போது, இல்லை தனுசு லக்னமாக இருந்து அஷ்டமாதிபதியாக சந்திரன் வரும்போது அந்த சந்திர திசை 10 ஆண்டுகளும் நிறைய சோதனை, குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள், கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைவு, ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் நிம்மதி, தாய்க்கு சில தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் அந்த சந்திர திசை ஏற்படுத்துது. அப்போ சந்திரன் லக்னத்துக்கு சுபரா நல்லா இருக்காரான்னு பார்த்து அந்த சந்திர திசைக்குண்டான இறை வழிபாடுகளை செய்து சந்திரனுடைய ஆற்றல், ஏன்னா ஏற்கனவே சந்திரனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரங்கிறனால அந்த சந்திரனுடைய ஆற்றலை சரி செய்யும் போது அந்த திசை இவர்களுக்கு நல்ல திசையாக, நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய திசையாக 10 ஆண்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 32 34 வயசு வரைக்கும் நல்ல அமைப்புகளை அந்த திசை கொடுத்துட்டு போகும். வாழ்க்கையில் ஒரு உயர்வுகள் கிடைக்கும். அடுத்து செவ்வாய் திசை 7 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. செவ்வாய் இந்த ஜாதகத்துக்கு, அதாவது ராசிக்கு, இவர்கள் சிம்ம ராசிக்கு செவ்வாய் 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. அதே போல் செவ்வாய் வந்து இவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய கிரகமாக வருவார். லக்னத்துக்கு சுபராக இருக்கும்போது மீன லக்னம் பாக்கியாதிபதியாக செவ்வாய் இருக்காருன்னு வைங்க. ஒரு மீன லக்னத்திற்கு சிம்ம ராசியில் பிறந்து செவ்வாய் திசை வருதுன்னா வாழ்க்கையில் 7 வருஷம் நல்ல செவ்வாய் இடம், நிலம், வீடு, வாகனம், சொத்துகள் இதெல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு போவார். நல்ல ஒரு உயர்வை கொடுப்பார். செவ்வாய் நல்ல ஒரு வளர்ச்சி இதெல்லாம் கொடுப்பார். சகோதர வழிகள் நல்ல நன்மைகள் இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் செவ்வாய் லக்ன பாவியாக இருந்து லக்னத்துக்கு அவர் பகையாக இருக்கும்போது நிறைய சொத்துக்களை இழக்க வைக்குது. சொத்துக்கள் வாங்கி அதில் கடனாய் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. ஸோ அந்த செவ்வாய் இவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசையை இறை வழிபாடுகளை செய்து நல்லா அமைச்சுக்கிறணும். அடுத்து இவர்களுக்கு ராகு திசை. இந்த ராகு திசையானது ஒரு 45 வயதில் ஒரு 50 வயசில் இவங்களுக்கு தொடங்கும். அதுக்கப்புறம் இந்த திசையானது ஒரு 68 வயது, ஒரு 65 வயது, 63 வயது வரைக்கும் இப்படி இருக்கும் ராகு திசை. இப்போ இந்த ராகு திசையானது இந்த ஜாதகத்தில் பிற்பகுதியில் ஒரு 50 வயதுக்கு பிறகு வர்றதுனால இதற்கு முன்னாடி இந்த ஜாதகத்துக்கு சந்திர திசை, செவ்வாய் திசை இதெல்லாமே வாழ்க்கையில் ஒரு சிலருக்கு வெற்றியை கொடுக்காட்டியும் கூட இந்த ராகு வந்து இவர்களுக்கு வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்குறாங்க, நல்ல உயர்வை கொடுக்குது. இந்த ராகு திசையானது வாழ்க்கையில் ஒரு முதல் பகுதி அது கிட்டத்தட்ட ஒரு 12 13 வருஷம் 14 வருஷம் நல்ல வளர்ச்சியை கொடுக்குது. நிறைய பேருக்கு நான் பார்த்துருக்கேன். இப்போ ராகு நல்ல இடத்துல இருக்கணும் ஜாதகத்தில், அதான் முக்கியம். 3 6 8 12 பாவிகள் மறைந்தால் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்போ ராகு நல்ல மறைவு ஸ்தானங்கள் நின்று ராகு வந்து நல்ல ஒரு அமைப்பில் திசை நடத்தினா அவர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுத்துட்டு போகுது. இந்த அமைப்பில் அந்த ராகு திசையானது இவர்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய திசையாக இருக்குது. ஒரு சிலருக்கு ராகு திசை வந்து பாக்கியஸ்தானத்திலேயோ இல்லை ரெண்டாம் இடத்துலையோ ராகு போய் லக்னத்திலேயோ இன்னும் திசை நடத்தும் போது நிறைய சோதனைகளை கொடுத்து கடன், நோய், வழக்கு இந்த மூன்றையும் வாழ்க்கையில் சந்திக்க வைக்குது. நிறைய போராட்டங்களை அடைய வைக்குது. நிறைய வாழ்க்கையில் துன்பத்தை ராகு கொடுக்குறார். அதே போல் இந்த ராகு திசையானது முதல்ல நல்ல நல்ல யோகங்களை கொடுத்தாலும் கூட கடைசி அந்த 3 வருஷம் 4 வருஷம் ராகு திசையானது நிறைய சோதனைகளை கொடுத்துட்டு போயிருங்க. அப்போ அந்த மாதிரி ராகு திசை வந்து 18 வருஷங்கிறப்ப 65 வயசு வரைக்கும் இருக்கும். பிற்பகுதியில் அந்த திசை நல்லா அமைஞ்சிட்டா பெரிய வளர்ச்சி, இல்லைன்னா அவர்களுக்கு வந்து ஒரு கடுமையான அது வந்து ஒரு சோதனைகளை கொடுத்து நிறைய அந்த பிற்பகுதி ராகு திசை முடியும் கடைசி தருவாயில் நிறைய இழப்புகளை கொடுத்துருதுங்க. நிறைய பொருள் இழப்புகள், நிறைய சேர்த்த சொத்துக்களெல்லாம் இழக்கக்கூடிய நிலை ஏற்படுது. அப்போ இந்த ராகு திசைக்குண்டான அமைப்புகளை தெரிந்து சுய ஜாதகத்தில் ஆய்வு செய்து இறை வழிபாடுகளை செய்து ராகு சாந்தி செய்து அந்த திசைக்குண்டான தோல்விகளை வராமல் நல்லா அமைச்சுக்கிறது, சில வழிமுறைகளை சரி செய்கிறது நன்மை பயக்கும். அடுத்து இவர்களுக்கு குரு திசை 16 ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை. இந்த குரு திசை வந்து ஒரு சிலருக்கு 65 வயசில் தொடங்கும், ஒரு சிலருக்கு 60 வயசில் தொடங்கும். இந்த குரு திசையானது 60ல் தொடங்குதுன்னா 76 வயது வரைக்கும், இல்லாட்டி 80 வயசு வரைக்கும், 82 வயசு வரைக்கும் இப்படி குரு திசை இருக்கும். குரு இவர்களுக்கு வாழ்க்கையில் பிற்பகுதியில் பெரிய யோகத்தை செய்கிறாரு. குரு பகவான் வந்து ராசிக்கு சுபராக இருக்கிறதுனால நல்ல யோகங்கள் அடைகிறாரு. அதே போல் லக்னத்துக்கு குரு சுபராக வந்துட்டால் பெரிய வளர்ச்சி இவர்களுக்கு கிடைக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. குரு நல்ல இடத்துல நின்று ராசியோ லக்னத்துவோ பார்க்குற அமைப்பு இருந்து குரு திசை நடக்கும்போது நல்ல ஒரு உயர்வை இவர்களுக்கு வாழ்க்கையில் கொடுத்துட்டு போகுது. குரு பிற்பகுதியில் பெரிய யோகங்களை அடைகிறார்கள். நிறைய உயர்வு, நிறைய உயர் பதவிகள், அரசியலில் பிரபலம் அடைகிறது, இதெல்லாம் இவங்களுக்கு குரு திசை கொடுக்குது. ஒரு சிலருக்கு குரு திசை வந்து லக்னத்துக்கு பகையாக பாவியாக இருக்கும்போது, அதாவது உதாரணத்துக்கு வந்து இப்போ ரிஷப லக்னம் அப்படின்னா குரு அஷ்டமாதிபதியாக வருவார். துலா லக்னத்துக்கு குரு 6ஆம் அதிபதியாக வருவார். மிதுன லக்னத்துக்கு குரு பாதகாதிபதியாக வருவார். அப்போ இந்த மாதிரி மக நட்சத்திரத்தில் பிறந்து மிதுன லக்னமாகவோ அல்லது துலா லக்னமாகவோ அல்லது வந்து ரிஷப லக்னமாகவோ இருந்துட்டா அந்த குரு திசை இவர்களுக்கு வாழ்க்கையில் அது வந்து பெரிய துன்பத்தை கடைசியில் கொடுத்துருது. நிறைய பேர் புகழ், சொத்து, சுகம் எல்லாம் வாங்கி கடைசியில் அதை அனுபவிக்க முடியாத நிலையை ஏற்படுத்திட்டு போயிடுது. அதே மாதிரி மிதுன லக்னத்துக்கெல்லாம் குரு பாதகாதிபதியாக ஆயிடுறாரு. அப்போ பாதகாதிபதி அவரே மாரகாதிபதியாக இருந்து அந்த காலத்தில் அவர்களுக்கு அந்த மரண அந்த ஆயுள் தோஷத்தை கொடுத்து மாரகத்தை செய்யுது. ஸோ இந்த மாதிரி குரு திசை வந்து எப்படி உங்கள் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து அதை நீங்கள் பார்த்து அதுக்குண்டான இறை வழிபாடுகளை முதலிருந்தே செய்ய ஆரம்பித்து துன்பமில்லாத திசையாக மாற்றி நீங்கள் அந்த திசையை அமைச்சுக்கிறது ஜோதிடம். அதற்கான வழிகாட்டுதல் தான் ஜோதிடம். சரியாக நீங்கள் அமைச்சுக்கிறணும்.
சனி திசை அதுக்கப்புறம் நிறைய பேத்துக்கு வராது சனி திசை. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு 80 வயசுக்கு பிறகு ஆயுள் காலம் வந்து இன்றைக்கி குறைவு தான். சனி திசை வருதுன்னா அது ஒரு சிலருக்கே ரேர். அப்படி வந்தாலும் சனி திசை வந்து இவர்களுக்கு நன்மையை கடைசியில் செய்யாது. அதனால் சனி திசை வராது. நிறைய பேருக்கு இந்த காலத்தில் வந்து சனி திசை வந்து அனுபவிக்கக்கூடிய மக நட்சத்திரம் இல்லை. அதனால் இந்த குரு திசை வரைக்கும் நான் இந்த அமைப்புகளை வந்து சரியாக இவங்க பார்த்து கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, இந்த திசைகளை சரியாக இவங்க அந்த ஜாதகத்தில் ஆய்வு செய்து அதற்குண்டான எளிமையான இறை வழிபாடுகளை முறையாக செய்து நல்ல இந்த ஜாதகத்தை உங்களுக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணி ஒரு தடவை பார்த்தாலும் தெளிவாக பார்த்து கரெக்டாக பிளான் பண்ணி நல்ல எந்தெந்த காலத்தில் எந்தெந்த இறை வழிபாடுகளை செய்யணும்னு பார்த்துட்டு எளிய பரிகாரங்கள்னாலே இறை வழிபாடுகள் தான். அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மக நட்சத்திர பிறந்தவர்கள் வாழ்க்கையில் இந்த நட்சத்திர சித்தாந்தத்தையும் இந்த திசைகளையும் கரெக்டாக அமைச்சிட்டா பெரிய வெற்றிகள், துன்பமில்லாத வாழ்க்கை வாழ முடியும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
சரவண பீடம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.